விசேட செய்தி ஒன்றோடு உங்களை இணைத்துக் கொள்கின்றோம். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்புக்கும் விமானப்படையினருக்கும் இடையில் மிகப்பெரிய ஒரு மோதல் ஏற்பட்டிருக்கிறது. இது தொடர்பான விரிவான தகவல்களை வழங்குவதற்காக இணைந்து கொள்கிறோம். அன்பான நேயர்களே, அமெரிக்காவிடம் மிக முக்கியமாக இப்போது தேவைப்படுவதாக தெரிவிக்கப்படுகிறது பல விமானங்கள் என்றாலும் கூட அதனை எதிர்பார்த்த அளவில் அவர்களிடம் போர் விமானங்கள் இல்லை என்ற காரணத்தினால் இப்போது இரு தரப்பாருக்கும் இடையில் பலத்த மோதல் ஏற்பட்டிருப்பதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. மோதல் என்பதனை விட மிக முக்கியமாக இந்த தகவல்களை நாங்கள் ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனையினுடைய ஆரம்ப அறிகுறியாகத்தான் அவர்கள் பார்க்கிறார்கள். எனவே அவைகள் தொடர்பான தகவல்களை வழங்குவதற்காக இணைந்து கொள்கிறோம். அமெரிக்காவினுடைய மிக முக்கியமான போர் விமானங்களுள் ஒன்று என்று கருதப்படுவது பெரும்பாலும் F-35A ரகம், அதே போல F-15EX, இவைகள் மிக முக்கியமான போர் விமானங்கள். இந்த நிலையிலே அமெரிக்காவுக்கு 2027ஆம் ஆண்டாகின்ற போது போயிங் விமான நிறுவனம் குறிப்பாக 2 டசனுக்கும் அண்மைய அல்லது அதனை விட அதிகரித்த F-15EX ரக போர் விமானங்களை ஒரு வருடத்திற்கு என்ற அடிப்படையில் வழங்க வேண்டியிருக்கிறது. ஆனால் அமெரிக்காவினுடைய விமானப்படை இப்போது 129 F-15EXகளையும் 126 அதே ரக விமானங்களையும் 2030இல், அதாவது இந்த வருடத்திற்குள் 129 அவர்களுக்கு தேவை என்று கருதியிருக்கிறார்கள். 2030 ஆகின்ற போது இன்னும் 126 தேவை என்று கருதியிருக்கிறார்கள். ஆனால் இந்த 9 மாதங்கள் இப்போது அந்த நிகழ்ச்சி நிரல் பிற்போடப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. குறிப்பாக உங்களுக்கு ஞாபகப்படுத்த வேண்டும், அமெரிக்காவினுடைய கட்டமைப்பிலே பிரதானமாக இருப்பது F-35 ரக விமானங்கள் தான். இதற்கான முக்கியமான தேவை கருதி அவர்கள் காங்கிரஸில் இதனை சமர்ப்பித்திருக்கிறார்கள். உங்களுக்கு தெரியும், அமெரிக்காவின் அரசே ஏற்கனவே முடங்கி இருக்கிறது இல்லையா? ஏனென்றால் அங்கே நிதி சமர்ப்பிப்பு இன்னும் சீராகவில்லை. இந்த நிலையிலே அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள், F-15EX மற்றும் F-35A ரக விமானங்கள் அவர்களுக்கு எவ்வளவு தேவை என்று பார்த்தபோது அதுதான் மிக முக்கியமாக 1500க்கும் மேற்பட்ட போர் விமானங்கள் அவர்கள் தேவைக்காக இன்னும் அதாவது இருக்கிறது என்று சொல்லப்படுகிறது. அதிலும் குறிப்பாக கொம்பட் ரக தயார் நிலையில் வைக்கப்பட்டிருக்கக்கூடிய தாக்குதல் விமானங்கள், 100க்கும் மேற்பட்ட இராணுவத்தினரோடு இணைந்து நடாத்த வேண்டிய தாக்குதல் விமானங்கள், இவைகளை அடுத்த தசாப்தங்களுக்கும் சேர்த்து அவர்களுக்கு தேவைப்படுகிறது என்று சொல்கிறார்கள். இந்த நிலையிலே அவர்களினுடைய மிக முக்கியமாக அமெரிக்காவினுடைய விமானப்படை அவர்களுக்கு தேவை என்று சொல்லியிருக்கக்கூடிய எண்ணிக்கை எவ்வளவு தெரியுமா?
1558 கொம்பட் இணைக்கப்பட்ட தாக்குதல் விமானங்கள் அவர்களுக்கு தேவை என்றால் ட்ரம்ப் ஜனாதிபதியினுடைய தலைமையின் கீழ் உலகளாவிய ரீதியில் ஏற்படுத்தப்பட்டிருக்கக்கூடிய அசாத்தியமற்ற சூழல்கள் காரணமாக அவர் முகம் கொடுப்பதற்கு இவைகள் எண்ணிக்கை தேவை என்று கருதப்படுகிறது. இது ஏற்கனவே திட்டமிடப்பட்டிருந்த விமான எண்ணிக்கையை விட 300க்கும் அதிகமான விமானங்கள் என்பதுதான் குறிப்பிடத்தக்கது. ஏனென்றால் 2026ஆம் ஆண்டாகின்ற போது 1271 விமானங்கள் தேவை, தாக்குதல் விமானங்கள் என்றுதான் தற்போதைய திட்டமிடல் இருந்தது. ஆனால் அது மாற்றப்பட்டிருக்கிறது. இப்போது அதனை விட அதிகரித்த தொகை தேவை என்று கருதப்படுகிறது. ஆனால் இந்த எண்ணிக்கையை அவர்களால் 10 வருடங்கள் தாண்டித்தான் அவர்களால் பெற்றுக்கொள்ள முடியும் என்று தெரிகிறது. அதற்கு பிரதான காரணம் என்ன தெரியுமா? அதுதான் மிக முக்கியமான காரணம். இந்த விமானத்தினுடைய தயாரிப்பு நிறுவனங்கள் வழங்கியிருக்கக்கூடிய செய்திகள். அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறார்கள்? அதாவது அமெரிக்கா விமானப்படைக்கு அவசரம் என்பதனால் தயாரிப்பை மாற்ற முடியாது இல்லையா? குறிப்பாக இந்த தகவல்கள் அனைத்தும் வெளியானது ரகசிய தகவல்களை வெளியிடக்கூடிய மிக முக்கியமான ஒரு நாளிதழில் தான் இந்த தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன என்பதனை நாங்கள் இந்த நேரத்தில் ஞாபகப்படுத்த வேண்டும். ஒரு தகவல் சொல்கிறது, 1369 தாக்குதல் விமானங்களை 2030 ஆரம்பத்தில் பெற்றுக்கொள்ளலாம் என்று தெரிவித்ததாக தெரிவிக்கப்படுகிறது. சரியா? இது அவர்கள் சொல்லியிருக்கக்கூடிய தகவல் தானே. அதே நேரத்திலே வரையறுக்கப்பட்ட நிதி மற்றும் அவர்களினுடைய தயாரிப்பு ஆகியவற்றை காரணம் காட்டித்தான் இவர்கள் பிச்சல்லப்பட்டு கொண்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. அதாவது அமெரிக்காவினுடைய பொருளாதாரம் மந்த கதியில் இருப்பதால், என்றால் ஏற்கனவே பார்த்திருந்தோம், அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்பினுடைய சகா ஒருவர் தான் 200 மில்லியன் அமெரிக்க டாலர்களை கொடுத்திருந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. அது பாதுகாப்பிலே சேர்க்கப்பட்டு அவர்களுக்கான ஊதியம் வழங்குவதற்கு, மொத்த இராணுவத்திற்குமான ஊதியத்திற்கு அது போதாது, ஒரு சலுகையாக அவர்கள் கொடுத்திருக்கிறார்கள். தனிப்பட்ட நிதி பாதுகாப்பு காரணங்களுக்காக பெற்றுக்கொள்ளவும் முடியாது, அது வேறுபடு. இந்த நிலையிலே இந்த தாக்குதல் விமானங்களினுடைய தேவைப்பாட்டினையும் அதனுடைய அவசியத்தினுடைய அவசரத்தையும் கருதி, சரியா, அவற்றை மையமாக கொண்ட மிக முக்கியமாக இப்போது அதனுடைய தயாரிப்பு நிறுவனங்கள் ஒன்றான ஏரோஸ்பேஸ் கியாண்ட் என்ன தெரிவித்திருக்கிறது தெரியுமா? அவர்களால் ஒரு வருடத்திற்கு 36 விமானங்களை தான் தயாரிக்க முடியும் என்று கூறியிருக்கிறார்கள். இதேவேளை லாக்ஹீட் மார்டின் நிறுவனம் என்ன செய்ய போகிறது என்றால், அவர்கள் மேலும் பல, அவர்களாலும் தயாரிக்க முடியாது, ஆனால் அவர்கள் மேலும் பல 100 F-35 ரக விமானங்களை 2030க்குள் தயாரித்து எப்படியோ வழங்குகிறோம் என்பது போன்ற ஒரு செய்தியை தான் அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். ஆகவே இப்போதைய நிலையிலே 129 F-15EXS ரக தாக்குதல் விமானங்கள் இந்த வருடத்தில் அவர்கள், அதாவது தேவை என்று கருதி இருக்கிறார்கள். 2030 மேலும் 126 தேவை என்று அவர்கள் கருதி இருக்கிறார்கள், நாங்கள் ஏற்கனவே குறிப்பிட்ட தகவல்களின் பிரகாரம். அப்படி வைத்து பார்த்தாலும் கூட மிக முக்கியமாக இராணுவத்தினுடைய அதுவரை சர்வதேசம் தாங்கி இருக்குமா? இல்லை அல்லவா? இப்போது அமெரிக்காவை பாருங்கள், எல்லா பக்கத்திலும் பிரச்சனை. இப்போது வெனிசுவேலாவோடு புதிதாக பிரச்சனை, அடுத்து ரஷ்யா பக்கத்திலே ஒரு நிலையற்ற தன்மை. ஏனென்றால் சீனா தான் இப்போது ஆயுத உற்பத்தியில் முதலிடத்தில் இருக்கக்கூடிய நாடு. அது எப்போதுமே இருக்கக்கூடிய ஒரு நாடு தான். புதிய ரக தாக்குதல் விமானங்கள் எல்லாம் அவைகள் அறிமுகப்படுத்துகின்றன. ஆனால் இவைகளுக்கு ஈடு கொடுக்கக்கூடிய, என்னால் அமெரிக்கா உத்தியோகபூர்வமாகவே தன்னுடைய எதிரியாக பார்ப்பது சீனாவை தான், ரஷ்யாவை விட. ஏனென்றால் சீனா அவர்களினுடைய போர் விமான தந்திரங்கள், என்றால் சீனாவிடம் இருக்கின்றது ஏவுகணை சக்திகளும் இருக்கிறது. அமெரிக்கா இப்போது புதிதாக ஏவுகணைகளின் பக்கமும் கவனம் செலுத்தி இருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. அவை பாரியளவு விமானங்களை கொண்டு செல்லக்கூடிய வல்லமை கொண்ட விமானம் கொண்டு செல்லும் கப்பல்கள், அதே போல விமானங்கள், இவற்றினுடைய தேவையும் அமெரிக்காவுக்கு தேவையாக இருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. எது எப்படியோ அமெரிக்க ஜனாதிபதியினுடைய அரசியல் ரீதியான நகர்த்தல்கள் தான் விமானப்படையினுடைய விமானங்களினுடைய எண்ணிக்கையின் அதிகரிப்புக்கு காரணம் என்று சொல்லப்படுகிறது. ஆகவே அமெரிக்க ஜனாதிபதி தகவல்களையும் அவர்களுடைய அரசாங்கம் செய்யக்கூடிய விடயங்களையும் வைத்து பார்க்கின்ற போது அவர்களினுடைய தேவையை அவர்களே அதிகரித்துக் கொள்கிறார்கள் என்றுதான் சொல்ல முடியும். என்றால் உலகத்தினுடைய பாதுகாவலர் என்று அவர்கள் அவர்களை அடையாளப்படுத்திக் கொள்கின்ற போது அவர்களுடைய செலவுக்கு தான் இப்போது அவர்கள் தேவை. ஏனென்றால் அமெரிக்காவில் பாரிய போராட்டங்கள் இனி வெடிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதற்கான காரணம் அவர்களுடைய பாதுகாப்பு செலவு கட்டுப்படுத்த முடியாத அளவில் அதிகரித்து செல்கின்றமையும் முறையற்ற நிர்வாகம் தானே இவை அனைத்துக்கும் காரணம். சர்வதேசத்தை பகைத்துக் கொண்டு எந்த பக்கத்தால் தாக்குதல் எப்போது வரும் என்று தெரியாத நிலையில் அமெரிக்கா இருக்கிறது ஒரு புறம். தான் அமெரிக்கா சக்தி வாய்ந்த யுத்த உபகரணங்களை கொண்ட நாடாக இருந்தாலும் கூட அவர்களுக்கு இன்னும் 1000க்கும் மேற்பட்ட விமானங்களினுடைய தேவை பூர்த்தி செய்ய முடியாமல் இருக்கிறது என்பது எவ்வளவு பெரிய ஒரு விடயம். அதுவும் இந்த தகவல்கள் அமெரிக்க அரசாங்கத்தினுடைய உத்தியோகபூர்வ தகவல்கள் அவர்களால் வெளிப்படுத்தப்படவில்லை. சில நாளிதழ்கள் அவர்கள் தேடி அறிந்து வெளியிட்டிருக்கிறார்கள். இது இதர நாடுகளுக்கு ஒரு பாதுகாப்பு அமெரிக்காவின் எப்படி பலவீனமாக இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள இலகுவாக இருக்கும். திடீரென ஒரு யுத்தம் மூண்டால் அமெரிக்காவுக்கு நேரடியாக என்ன செய்ய போகிறார்கள் என்று தெரியவில்லை என்பதுதான் அவர்கள் இதனூடாக கூறவில்லை. அமெரிக்க ஜனாதிபதிக்கு எதிரான கோஷங்கள் வெவ்வேறு மட்டங்களில் வருகின்றன. அது இந்த பகுதியூடாகவும் இனி வரலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதாவது பாகிஸ்தானாக இருக்கலாம், இந்தியாவாக இருக்கலாம், அவர்கள் தாக்குதல்களுக்கு உட்படுத்திக் கொள்ளுகின்ற போது பாகிஸ்தானையும் இந்தியாவையும் தீர்த்து வைத்தது நான் என்று சொல்கின்ற அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் இஸ்ரேலையும் காசாவையும் என்னென்னமோ செய்து தடுத்து வைத்தேன் என்று சொன்னால் மீண்டும் தடுத்து தாக்குதல்கள் நடாத்து கொண்டிருக்கக்கூடிய அந்த தடுத்தல்கள் எங்கே போனது என்று தெரியாத நிலையில் இருக்கக்கூடிய அந்த டொனால்ட் ட்ரம்ப் இப்படிப்பட்ட சூழலிலே இப்போது ரஷ்யாவுக்கும் யுக்ரைனுக்கும் இடையிலே இடம்பெறுகின்ற அந்த போர், இவைகள் அனைத்துக்கும் மத்தியில் சிக்குண்டிருப்பது உண்மையில் அவர்கள் அல்ல, அமெரிக்கா தான். வேண்டுமென்றே சென்று மாட்டிக்கொள்வது. தொடர்ந்து இணைந்திருங்கள் அன்பான நேயர்களே.